என்னப்பா வந்ததும் ஒரு வாய் சாப்பிடாம இதுங்களை கட்டி மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற?
ஆமா, நம்ம வந்த உடனே ஒரே நாள்ல கல்யாண மண்டபத்தை வீடா மாத்தி ரூம் கீம் எல்லாம் செட்டப் பண்ணிட்டோம். இதுங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ண வேண்டாமா?
ஏ, இந்த உயரமா சிவப்பா நிக்கிறானே அவன் தான் நம்ம வில்லன்.
பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கிறான்.
ஆமா, சிபிக்கும் ஜோதிக்கும் சாப்பாடு வச்சீங்களா?
இன்னும் இல்ல.
ஆட என்ன பண்ணி சிபி சாப்பிட சாப்பிடு. டேய் சிபி, டேய் சாப்பிடுறா, அட சாப்பிடு. ஏண்டி ஜோதி, ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுவீங்களா? ஏன் டல்லா இருக்கிறீங்க?
கழுதையை திங்க சொல்லிட்டு இருக்கான் பாரு, நம்மள ரொம்ப இன்சல்ட் பண்றான்.
பாருமா, இனிமே இந்த கேரளா ஸ்டைல் எல்லாம் வேண்டாம்.
இல்லப்பா, பாவாடை தாவணி எல்லாம் தைக்க கொடுத்துருக்கேன்.
ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஏத்த அப்படி ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கிற, அங்க இருக்கிறவங்க எல்லாம் சராசரி மனித பிறவிகள் மாதிரியே இல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பா இருக்கிறான். இது பாருங்கம்மா, நீங்க தயவு செஞ்சு டெய்லர் கடையிலே நின்னு பாவாடை தாவணி கையோட தைச்சு வாங்கிட்டு வந்துருங்க.
இவனை இந்த இடத்த விட்டு காலி பண்ணா வேலையாகாதப்பா. ஏண்டா இந்த தயிரோட தேசிய படம் எங்க அதை எடுத்து தூசி தட்டுங்க, இவனை நான் தூள் பண்ணிடுறேன்.
இருக்குதா?
சூலூரே வர்றானான்னு பாரு.
வரேன் வரேன், ஆரம்பி ஆரம்பி.
அன்பா கைது பட தேசிகா,
யோ, என்னைய அதை அசிங்கம் பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரையும் சத்தம் போடுறது? எங்க மகனுக்கு திவசம்.
பணம் கொடுக்கறதெல்லாம் உங்க வீட்டுல போய் கொடுங்க, இங்க வந்து அசிங்கம் பண்றீங்க.
அது எப்படிங்கண்ணா, அவரு இங்கதானுங்க தூக்கு போட்டு செத்து போயிட்டாரு. அதுங்க நாங்க எல்லாம் இங்கதானுங்க வாடகை குடியிருந்தோங்க. அப்புறம் நீங்க வரேன்னு சொல்லிட்டுங்க அத்தை திருதுப்புன்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க. திருதுப்புன்னு காலி பண்ண சொல்றது சட்ட விரோதமுங்க. சரி அதை விடுங்க. ஆனா நாங்கெல்லாம் இங்க திண்ணையில் படுத்திருந்தோங்க. நடிச்சாம இருந்துச்சு பார்த்தா மாட்டி தொங்கிட்டாங்கன்னு.
ஏன் இவனுக்கா?
லவ் ஃபெயிலியருங்க. ஆமாங்க.
வீணா போன வீரான குழாய் மாதிரி வாயை வச்சுட்டு இருக்கிற இவனுக்கு காதலா? இது பாரு, அந்த கரையில வேண்டாம், மரியாதையை இடத்த காலி பண்ணிருங்க, இல்லைன்னு உதப்படி சாவீங்க.
எங்களுக்கு மட்டும் என்ன தெரியாமங்களா? அவசரப்பட்டு தொங்கிட்டான். அற்பாயுசுல போனதுனால ஆவியா வந்துட்டு இருக்கிறான். தினம் ராத்திரி 10-11 மணிக்கு வருவான். நான் இங்கதானே படுத்துட்டு இருப்பான், எங்க கூட சித்த நேரம் படுத்துட்டு இருப்பான். அப்புறம் நாங்களும் அப்படியே சிநேகிதமா பேசி அவனை அனுப்பிச்சு வைக்கிறதானுங்க. நீங்க திடுதிப்புன்னு காலி பண்ண சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ராத்திரி வருவா, நாங்க வேற இருக்க மாட்டோம். அவன் உங்களை தானே தொந்தரவு பண்ணுவான்.
வேணப்பா, அதுக்காக வயசு பிள்ளைய கூடி இருக்கிற இடத்துல உங்களை நம்பி இங்கேயே கூடி இருக்க சொல்லணுமா?
தம்பி, நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. நாங்க அட்ரஸ் மாதிரி போறதுனால தானே ஆவிய இனிமே எங்களை வந்து பாக்குறதா இருந்தா அங்க வந்து பாருங்கன்னு ஆவி பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ அப்படிங்களா? சரி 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 சரி, நீங்க உங்க புது அட்ரஸ் கொடுங்க, பேய் வந்துச்சுன்னா அங்க அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அண்ணா, ஆவிலேயே டேஞ்சரான ஆவி லவ் ஃபெயிலியர் ஆவி இல்லைங்க. நீங்க என்ன அடுத்த முறை பேசிட்டீங்களா? அடுத்த வந்து எங்களை பாக்குங்க. நாங்க யாரும் இல்லைன்னா பயங்கர டென்ஷனா இருப்பில்ல. அப்புறம் வயசுக்கு வந்த பிள்ளைங்க வேற இருக்குது. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னு வைங்க. இந்த காலத்துல ஆம்பளை பசங்களை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்றதுக்கு பெரிய கஷ்டமாக்குது. ஆவி எங்க இருந்தா வைங்க.
உங்க செருப்புங்களா?
ஆமாங்க, புதுசுங்க.
சந்தையில வாங்கினதுங்க.
ஆமாங்க.
இதாலே அடிச்சு போடுவோங்க.
போட.
அண்ணே பாட போட பேசாதீங்க, மரியாதையை பேசணுமாக்கு.
மரியாதையா பேசி செருப்பு அடிக்கட்டுமா, இல்ல செருப்புல அடிச்சுட்டு வாங்க போங்கன்னு கூப்பிட்டுமா? மரியாதை எந்திரிச்சு போட.
அவனே கொஞ்சம் கை விடு.
கையை நாங்க நீட்டுற, ஏன் கையோடி எந்திரிக்கலாம் இல்ல?
அண்ணா மேல மேல எந்திரிக்கணும் இல்லைங்க. கையை இது ஒன்றும் தப்பே இல்லைங்க. நீ என்ன ஹைதராபாத்லயே இருக்கிறீங்க? இது ரொம்ப சோசியலுங்க. இப்ப பழனி ரொம்ப மாறுற போச்சு இல்லைங்க.
பழனி எங்களுக்கு தெரியும் பஞ்சாமிர்தம் எப்படி எப்படி நக்கிட்டு எந்திரிச்சு போடாங்க பேசிட்டு இருப்பா.
அண்ணா அண்ணா ஏ திருப்பூர் நல்லா கேட்டுக்குங்க. நாம இந்த ஆவியின் தீர்ப்புங்கிற நாடகத்துக்கு வாங்கணும் இல்ல எலும்பு கூட ட்ரெஸ், அதை எடுத்துட்டு வர சொல்லி பாப்பநாயம் பழக்காரன் அனுப்பிச்சுக்கிறேன். அவன் வரட்டேன்.
அட போடா, அவனே 6 அடிக்கு ஆஜான பகவான் மாதிரி இருக்கா, அவன் போய் இந்த ஆவிகளுக்கெல்லாம் பயப்படுவானா?
அவன் பயப்பட வேணாண்டா, அவன் தங்கச்சி இருக்காளுங்கள, அவனுக்கு பயந்துட்டு வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொன்னான். காலி பண்ணி தானே.
மழை வர்ற மாதிரி இருக்குதே. ஏ ஏண்டி பயப்படுறீங்க? புழுக்கம் தாங்க முடியல. நாடு முன்னேறிடுச்சு முன்னேறிச்சுன்னு சொல்றானுங்க. மாசத்துல 15 நாள் கரண்ட் கட் ஆயிடுது. என்ன முன்னேறிடுச்சோ? ஏண்டா டேய், எங்ககிட்டயே பேயாட்டமா? நாங்க எத்தனை பேய்களை பார்த்திருப்போம்.
எப்படி என் தங்கச்சிகளுக்கெல்லாம் ரத்த பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். குறவழியை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சிருவேன். ஓடு.
போடா போடா.
ஏ சுளூரு, அவன் வேற துரத்திட்டு வர்றான். ஆட்டா வேற நின்னு போச்சு. என்னடா ஆச்சு?
எனக்கு என்ன தெரியும், நின்னு போச்சு.
இந்த நாய் பெட்ரோல் வித்திருக்க மாட்டா.
எங்க எல்லாம் தலைதறி ஓடிட்டு இருக்கிறீங்க?
நாலு பேய் ஆட்டோ தள்ளிட்டு வருதுண்ணே.
சொல்லு. எது பேயில ஆட்டோ தள்ளிட்டு வருதா?
என்ன முடியல? ஐயோ,
மூர்த்தி, தைரியமா வாயம் பின்னாடி, பயப்படாத. டேய், யாரா நீங்களா? லைனா நில்லு. ஏண்டா ஒரு லாண்ட் ஆர்டர் போலீஸ் நானு எங்க போயிட்டாருன்னு கேட்டா ஆட்டமா போடுறீங்க. யாரா நீங்க?
இத பாரு போலீஸ், நாங்கெல்லாம் ஆவிகள். எங்க வேணாலும் போவோம், எங்க வேணாலும் வருவோம். உங்க லா அண்ட் ஆர்டர்லாம் எங்க கிட்ட செல்லாது.
அடடா, அவசரத்துல முகமூடி அப்படியே விட்டுமே, எடுத்து விட்டலாமா?
இப்ப இழுத்துட்டா அவன் நம்மள இழுத்துருவா. இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
மூஞ்ச பேய் மாதிரி வச்சுக்கோங்க, பேய் மாதிரி.
எப்படி? சும்மாதான் நீ பேய் மாதிரி தான் இருக்கிற.
எனக்கு அவங்க விட்டீங்க.
டேய், யாரா நீங்க?
அண்ணா, நாங்க வந்துங்க இந்த
என்ன சாரா இந்த நாத்தனா இருக்கு?
அதுங்க இந்த விஷசாராய கேஸ் இல்லைங்க, அதுல செத்து போன ஆவிங்க நானு. கடைசியா குடிச்சு பாருங்க, அந்த வாசம் அப்படியே தங்கி போச்சுங்க.
நீ கொஞ்சம் விவரமான ஆவியாட்டு இருக்குடா.
ஆமாங்க.
ஏன்பா படுத்துக்கிறதுக்கு வேற இடம் கிடைக்கல, உன் கல்யாண மண்டபத்துல தான் படுத்துக்கணும் அப்படின்னு மரியாதையா கேட்டிருந்தீங்கன்னா நானும் சரின்னு சொல்லியிருந்துக்க போறேன். அதை விட்டு போட்டு பேய் மாதிரி வேஷம் போட்டு கலாட்டம் பண்ணி கடைசியில போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருந்தீங்க. நான் வந்து ஜாமீன்ல எடுக்கலன்னா சரி, என்கிட்ட 20,000 ரூபாய் பணம் இருக்குது, என்ன தொழில் பண்ணலாம்?
கல்யாண மண்டபத்தை வித்தா பெரிய விலைக்கு போகும், அதை வச்சு பெரிய லெவல்ல ஒரு தொழில் பண்ணுவோம்.
வீட்டை விற்கிறத டெய்லி 1 ரூபா கொடுத்து படுத்துட்டு இருந்தீங்க. உங்களை காலி பண்ண சொன்னதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை உருவாக்கிட்டீங்க. பரம்பரை வீடு, உசுரே போனாலும் விற்க மாட்டேன். வேற ஏதாச்சும் ஐடியா கொடுங்க.
அப்போ ஒண்ணு, கையில் இருக்கிற 20,000 கூட மார்வாடி கிட்ட லோன் போட்டு கடனுக்கு ஒரு ஆட்டோ எடுப்போம், மாசம் மாசம் டியூ கட்டிக்குவோம்.
ஆட்டோ ஓட்டுறதா?
எங்களுக்கு ஆட்டோ தானே தெரியும். பின்ன நாங்க போய் போர் பாக்ஸ்ல பீரங்கி வாங்கி வீணு ஐடியா கொடுக்க முடியுமா? இல்ல பங்கு மார்க்கெட்ல ஷேர் ஷேர் சொல்ல முடியுமா? நீ ஓன்லி ஆட்டோ. நீ ஆட்டோ வாங்க, மீட்டர் நான் சூடு வைக்கிறேன்.
எங்கடா போற?
உடைச்சா நீ பொறுக்குவியே.
மானங்கட்ட நாய்ங்களா, தேங்காய் உடைங்கடா,
இப்போ உடைக்கணுமாக்கு உனக்காக வேணா உடைக்கிறேன்.
போட்டு உடைங்கடா.
திருப்பூர் யாரோ உன்னை சவாரிக்கு போற, போயிட்டு வாவே.
நீ உடைக்க வரைக்கும் போக மாட்டல்ல?
பொறுக்கிட்டு தான் போவியா?
ஆமா.
எங்க போற நீ?
என்னமோ தெரியலப்பா, கொஞ்ச நாளாவே தேங்காய் உடைக்கிற சத்தத்தை கேட்டா ஜிப்புங்குது.
நான் உடைக்கிறதாங்க, நான் பொறுக்கலாமா? என்ன அர்த்தம் இல்லாத இருக்கிறேன். இங்க பாரு, இந்த நாயினால நம்ம ஆட்டோ ஸ்டாண்டுக்கே அவமானம்.
ஏன் நீ பொறுக்க மாட்டியாக்கு?
பொறுக்குவேன், இந்த மாதிரி முடியறது இல்ல, தொப்பை பெருசாயிருச்சுல.
டேய்
தரமாட்டேன்.
இந்தா பூசணிக்காய சுத்தி உடடா.
டேய் குடுறாங்க, நீங்க சுத்தி விடைங்க.
நான் சுத்தக்கூடாது தம்பி, நான் அமங்கலி இல்லையா?
ஏன்? நாங்க நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிறவங்க நீங்க தான். நீங்க உடைங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு பாத்துடலாம்.
சரி உடைக்கிறேன், பத்த வைப்பா, சுத்துவோம்.
பாண்டியா, பாண்டியா, தமிழர்களே நீ ஒரு புரட்சி தமிழனா இருப்ப போல இருக்குதா?